ஒரு விதை முளைச்சது, இத்தனை பூண்டு முளைச்சிருக்கு பாருங்க. இது பூரா பூண்டு தான், தேவையில்லாத பூண்டு. ஆடு திங்கும் பிடிங்கி போட்டால் ஆட்டுக்காக பில்லாச்சு, அவ்வளோதான். ரெண்டு செரவு ஆகும் எல்லாம். அது பூரா முளைச்சி போச்சு. தேங்காய் உழுவு தொடங்குது இந்த மரத்தில். முத்தி போச்சு, ஒரு தேங்காய் உளுந்து கிடக்குது. வேர் பாருங்க எப்படி இறங்கிருக்குதுன்னு. இவ்வளோ வேர் இறங்கிருக்குது. இதில் போய் நல்லா சத்து உறிஞ்சி செடி வச்சா இப்படி வேர் இறங்குது. இந்த வேர் பூண்டு தேவையில்லாத பில்லோட வேர் எவ்வளோ வேர் இறங்குது. கடல செடிக்கு இந்த மாதிரி வேர் இறங்குச்சுன்னா எல்லா வேரும் அப்படியே அம்பா மாதிரி.